அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி ஜோதிடம் யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சிறிது காலமாக நம்ம சேனலில் வீடியோ பதிவு போட முடியல ஒரு சில காரணங்களால். இனிமேல் தொடர்ந்து வீடியோ பதிவு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, தலையெழுத்தை மாற்றும் தட்சிணாயன காலம். ஒரு வருடத்தை 6 மாத காலமாக முன்னோர்கள் பிரித்து dhakshnayanam உத்தராயணம்னு பிரிச்சிருக்காங்க. இது சூரிய பகவானோட நகர்வை பொறுத்து இந்த காலங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. இதில் என்ன முக்கியம் அப்படின்னா, நம் மனித வாழ்வுக்கு பல நன்மைகளை செய்யக்கூடியது இந்த சூரிய பகவான். டெய்லி கண்ணால் பார்க்கக்கூடிய கடவுள் யாருன்னா சூரிய பகவான் தான். சூரிய பகவானோட ஒளி இல்லைன்னா எதுவுமே இயக்கம் இல்லை. இங்கே பூமியில் வாழக்கூடிய அனைவருக்குமே அந்த சூரிய ஆற்றலுங்கிறது முக்கியமானது. ஒவ்வொரு மனிதருக்கும் பிறப்பை பார்த்திங்கன்னா இந்த சூரிய பகவானோட சஞ்சார காலங்களில் முற்பிறவிக்கு ஏற்றா போல் அவர் ஜனனம் நிகழுது. சூரிய பகவானை அடிப்படையாக கொண்டு தான் மற்ற கிரகங்கள் சூரிய பகவானிடம் இருந்து ஒளியை பெற்று பூமியில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த கதிர்களை வந்து கொடுக்கறது, அந்த காரகங்களை கொடுக்கறது. இப்போ பார்த்திங்கன்னா தட்சிணாயன காலம் ஆரம்பம். கடகராசியிலிருந்து தனுராசி வரையும் சூரியன் சஞ்சாரிக்கக்கூடிய காலம் தட்சிணாயன காலம். மகரத்திலிருந்து ஆணி முடிய உத்தராயணம். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு மனிதருக்கு தேவையான அனைத்துமே இந்த கடகராசியிலேருந்து இந்த தனுராசி வரையும் தான் இருக்குது. காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது கடகம். வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து, சுகம், இது அனைத்துமே முக்கியம். அடுத்தது சிம்மராசிக்கும் பார்த்திங்கன்னா 5ஆம் இடம். அதில் பூர்வ புண்ணியம், பாக்கியம், குலதெய்வ அனுகிரகம் இதெல்லாம் இருக்குது. 6ஆம் இடம் அப்படிங்கிறது போட்டி, வேலை, எதிரி, இந்த ஸ்தானங்கள்லாம் சொல்லக்கூடியது இந்த 6. 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய துலாமில் வந்து ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான நிகழ்வு திருமணம். அந்த திருமண அமைப்பை சொல்லக்கூடியது 7ஆம் இடம். அதே போல் நண்பர்கள், தினமும் சந்திக்கக்கூடிய நபர்கள் பார்த்திங்கன்னா இந்த 7ஆம் இடம். 8 அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம். என்னதான் இருந்தாலுமே ஆயுள் அப்படிங்கிறது நிர்ணயம் பண்ணக்கூடியது 8ஆம் இடம். 9ங்கிறது தனுராசி பாக்கியம். இதெல்லாம் எப்படி கிடைக்கிறதுங்கிறத சொல்லக்கூடியது அந்த பாக்கியம். இந்த பலன்கள் அனைத்துமே நிர்ணயம் பண்ணக்கூடியது சூரிய பகவான் தான். முற்பிறவிக்கு தகுந்தாற் போல் நம்ம ஜனனம் சூரிய பகவானை மையமாக கொண்டு லக்னமாக அமைந்து இந்த பாவங்கள் அமையுது. அப்போ சூரிய பகவான் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம இருக்கக்கூடிய அனைவருக்குமே பார்த்திங்கன்னா இந்த காரகங்கள் தான் அதிகமாக தேவைப்படுறது. இதில் தான் பிரச்சனைகளும் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து இதில் பிரச்சனை இருக்கும், இல்லை வேலையில் பிரச்சனை இருக்கும், திருமண வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கும், குழந்தை பாக்கியம், இப்படிப்பட்ட இந்த முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே இந்த dhakshnayanam காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 6 ராசிகளில் வந்து செயல்படுறது. அப்போ இயற்கையாகவே சூரிய பகவான் இந்த ராசியில் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம பிறப்புக்கு தகுந்த அந்த கர்மாவை வந்து நம்ம கழிச்சிக்கலாம் பரிகாரம் மூலயமா. பரிகாரம் அப்படிங்கிறதோட சரி செய்கிறது. அதனால தான் முன்னோர்கள் வந்து ஆடி ஆரம்பித்த உடனே அந்த aadiammavasai பித்தர்களுக்கு உகந்த காலமாக சொல்லப்படுகிறது. பொதுவாகவே இந்த dhakshnayanam பார்த்திங்கனாலே பித்தர்களுக்கு உகந்த காலம்தான். அப்போ aadiammavasai திதிகளுக்கு வழிபாடு, ஆவணி மாதம் சதுர்த்தி, புரட்டாசி மாதம் அமாவாசை மற்றும் 15 நாள் பக்ஷம், மகாலய பக்ஷம் அப்படிங்கிற அந்த 15 நாள் திதி கொடுக்கறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சோமவார விரதம் கார்த்திகை மாதத்தில், தீபாவளியில் பார்த்தீங்கன்னா சதுர்தசி திதியில் தீபாவளி கங்கா ஸ்நானம் பண்ணுறது, மார்கழி மாதம் முழுக்க ஆலய வழிபாடு தான். அப்போ இயற்கையாகவே இந்த வழிபாடுகளை அமைத்திருக்காங்க. திதிக்கும் கோயில் போகணுங்க, திதி வழிபாடு. முன்னோர்களுக்கு இந்த ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம் இதில் வந்து அவளுக்கு வழிபாடு பண்ணுறது இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. இதை செய்யும்போது இந்த சூரிய பகவானோட அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முற்பயிரில் செய்த அந்த பாவங்கள் நீங்கி நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே தடைகள் இல்லாமல் வந்து கிடைக்கும். அதனால் ஒவ்வொருவருமே தினமுமே சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த தட்சிணாயன காலத்தில் யார் உதவின்னு கேட்குறாங்களோ தங்களால் முடிஞ்ச உதவி பண்ணணும். ஏன்னா பித்ருக்கள் வந்து மனித ரூபமாக யார் மூலயமா வந்து தான் நம்மகிட்ட வந்து உதவி கேட்பான். அதனால் அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை சரிவர செய்யணும். அடுத்து ஜீவராசிகளுக்கு உணவை கொடுக்கறது, தெய்வ வழிபாடு, இந்த திதிகள் வழிபாடுலாம் தொடர்ந்து பண்ணும்போது உங்கள் கர்மா நிவர்த்தி ஆகும். தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு அருமையான பலனை கொடுக்கக்கூடியது இந்த தட்சிணாயன வழிபாடு. நான் தொடர்ந்து எல்லாருமே அவரவர் இல்லத்தின் அருகில் உள்ள ஆலயம் சென்று திதிக்கு வழிபாடு செய்து அஷ்டமி, சதுர்த்தி, சஷ்டி இந்த திதிகள்லாம் பார்த்திங்கன்னா வழிபாடு பண்ணுங்கள். ஒரு தீபம் போட்டு பிரதட்சணம் பண்ணிவிட்டு வாங்க. அதே போல் முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறவங்க அவசியம் தவறாமல் கொடுக்கணும். இதுதான் முக்கியம். அப்போ வாழ்க்கைக்கு தேவையான அனைத்துமே கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. மற்றும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.